ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோலாம் இதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா வில்லன் ஹீரோயினை கடத்த சொல்கிறான். அதே மாதிரி வில்லனோட ஆளுங்க ஹீரோ ஹீரோயின் நடந்து போயிட்டு இருக்கும்போது அவங்கள தூக்கலான்னு போக ஹீரோக்கு புரிஞ்சிருது, இவன் தான் நம்ம தேடி வந்த போலிங்கிற ஆளோட அடியாட்கள்னு. அதனால் வேணும்னே கூட வந்துடுறான். இங்கே வந்ததுமே ஹீரோ will அவனோட சக்தியால் வில்லனை கட்டி போட்டு வைக்க, சொல்லு அந்த சீரத்தை தயாரித்தது யார், உனக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். நான் அதை சொல்லணும் அப்படின்னா அந்த பெட்டியை திறந்து பாரு, அதுக்கான விட உனக்கே தெரியும் அப்படிங்கிற மாதிரி வில்லன் சொல்கிறான். உடனே ஹீரோயினும் போய் அந்த பெட்டியை திறந்து பார்த்தா அதுக்குள்ளே இருந்த விஷம் ஹீரோயினை தாக்கிடுது. அதுக்குள்ளே என்ன இருந்துச்சு அப்படின்னு ஹீரோ கேட்குறான். அதுக்குள்ளே இருந்தது ஒரு விஷம். பதினஞ்சு நாளில் ஹீரோயின் செத்து போயிடுவா. அவளை காப்பாற்றணும் அப்படின்னா நீ என்னை உயிரோடு விடணும். ஸ்டார் சிட்டிங்கிற இடத்துல மட்டும்தான் இதுக்கான மாற்று மருந்து கிடைக்கும். நான் தர்ற இந்த பொருளை அங்கே கொண்டு போய் கொடுத்தேன் அப்படின்னா மாற்று மருந்து தானாக அவன் கைக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். சரின்னு ஹீரோவும் மாஸ்டர்ஸ்ட்டை வந்து இந்த மாதிரி சொல்கிறானா, ஹீரோயினை காப்பாற்ற ஸ்டார் சிட்டி போகிறேன்னு. உடனே ஹீரோவோட மாஸ்டர், இல்லை அது ரொம்ப ஆபத்தான இடம், உங்களை தனியாக அனுப்ப முடியாது, நானும் உங்கள் கூட வரேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் வெளியே யாருக்கும் தெரியக்கூடாது, ஏன்னா ஹெலினாக்கு தெரிஞ்சால் இது சோல் ஹாலுக்கு போயிடும் இந்த விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு மறைக்கிறாரு. சரின்னு ஹீரோ ஹீரோயின் வெளியே வராங்க. ஆப்போசிட்டில் ஹெலினா வந்து, அம்மா எங்கே போகிறீங்க, நீங்கள் எதுக்கு எங்களுக்கு முன்னாடியே அந்த ஊருக்கு போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. இல்லை சுக்கிக்கு ஹெல்ப் பண்ண தான் நாங்கள் போகிறோம் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். ஒரு வேளை அந்த ஆளை நீ கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு ஹெலினா கேட்குறா. இல்லை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சமாளிச்சிடுறான். இப்போ ஹீரோ ஹீரோயின் மாஸ்டர் மூணு பேரும் அந்த ஊருக்கு வந்துடுறாங்க. அங்கே இருக்கிற சோல் மாஸ்டர்ஸ்லாம் இவங்களை வழிப்பறி பண்ணலாம்னு நினைக்கும் போது மாஸ்டர் அவளோட பவரை காமிக்கிறாரு. அதில் ஏழு சோல்ரிங் இருக்குது. இதை பார்த்துட்டு பயந்தடிச்சு அவனுக்கு ஓடி போயிடுறானுங்க. இப்போ ஹீரோயின் மாஸ்டர் கிட்ட, மாஸ்டர் உங்ககிட்ட ரெண்டு தானே இருந்துச்சு, எப்படி ஏழு சோல்ரிங் வந்துச்சு அப்படின்னு கேட்குறா. அட இது வெறும் மாய தோற்றமா, இந்த ஒரு மந்திரக்கல்லை எனக்கு முசுகி தான் செஞ்சு கொடுத்தான், அவன் மட்டும் இந்த ஹெல்ப்பை பண்ணலன்னா இப்போ நம்ம செத்துருப்போம் அப்படிங்கிற மாதிரி மாஸ்டர் சொல்கிறாரு. இப்போ ஹீரோயின் ஹீரோ கிட்ட வந்து, ஒருவேளை பிற்காலத்தில் வருங்காலத்தில் என்ன ஏதாவது சோல் மாஸ்டர் தாக்குனாங்க அப்படின்னா நீ என்னை காப்பாற்றக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. ஏன் நீ என்னோட ஃபேமிலி, உன்னை காப்பாற்றாம நான் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். ஹீரோயின் ஒரு மாதிரி சோகமாக பார்க்குறா. இப்போ மாஸ்டருக்கு இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு இருக்க வழியில் அவங்களுக்கு ஏதோ ஆபத்து அப்படிங்கிற நியூஸ் வருது. உடனே அவங்கள நான் காப்பாற்றணும், நீங்கள் ரெண்டு பேரும் பத்திரமா இருங்கன்னு சொல்லிட்டு மாஸ்டர் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அவர் கிளம்புன அடுத்த நிமிஷம் இன்னும் ரெண்டு பேர் வந்து ஹீரோ ஹீரோயினை அட்டாக் பண்ண வராங்க. அப்போ அங்கே ஒருத்தன் வந்து வித்தியாசமான முறையில் சண்டை போட்டு ஹீரோ ஹீரோயினை காப்பாற்றுறான். நீங்கள் ரெண்டு பேரும் யார், எதுக்காக இங்கே வந்தீங்க, நான் போலியை தானே வர சொன்னேன், நீங்கள் ஏன் வந்தீங்க அப்படின்னு அந்த புது ஆள் கேட்டுட்டு ஹீரோயினோட கையில் பரவி இருக்க விஷத்தை பார்க்குறான். ஓ இதுக்காக தான் வந்திருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்குறான். ஆமாம், நீங்கள் இந்த பொண்ணை குணப்படுத்த முடியுமா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். என்னால் மட்டும்தான் இதை குணப்படுத்த முடியும், ஆனால் அதுக்கு நான் சொல்கிற ஒரு சில விஷயத்த நீ செய்யணும் முடியுமா அப்படின்னு அவன் கேட்குறான். அது மட்டும் இல்லாமல் அவங்க கிட்ட ஒரு க்ரீன் கலர் லிக்விட் இருக்க பாட்டிலே அவன் கொடுக்குறான். இப்போ ஹீரோ ஹீரோயின் நடந்து வந்துட்டு இருக்காங்க. ஆப்போசிட்ல ஸ்கூல்ல இருந்து எல்லாருமே வந்துடுறாங்க.
ஜங்ஷன் நீ எதுக்கு வெளியே வந்த அப்படின்னு மாஸ்டர் கேட்க, நான் அவனை பார்த்துட்டேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். என்ன சொன்னான் அவன், என்னாச்சு அப்படின்னு மாஸ்டர் கேட்கும்போது, வாங்க தனியாக பேசலாம் அப்படின்னு மாஸ்டர் கூட்டிகிட்டு போய் ஹீரோ என்ன சொல்கிறான்னா, நாளைக்கு நட்சத்திர காட்டுக்கு ஒரு இளவரசி வருவா, அவ முன்னாடி இந்த மருந்தை நீ யூஸ் பண்ணணும். சரி அவங்கள எப்படி நான் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு ஹீரோ கேட்க, அவளோட அவளோட நெத்தியில நிலா ஷேப்ல ஒரு நெக்லஸ் போட்டிருப்பா, இதைத்தான் அவன் சொன்னான் அப்படின்னு ஹீரோ சொல்றான். சரி அவனோட மார்ஷியல் சோல் என்ன அப்படின்னு மாஸ்டர் கேட்குறாரு. தெரியல, ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு, அதுக்கு வடிவமே இல்லை அப்படின்னு ஹீரோ சொல்றான். ஹீரோவோட மாஸ்டர் என்ன சொல்றாரு அப்படின்னா, செயற்கையான மார்ஷியல் சோலா இருக்குமோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இதுல ஏதோ பெரிய விஷயம் இருக்கு, அதனால இதை எடுத்துட்டு நீ அங்கே போக வேண்டாம், இந்த மருந்தை நம்ம ஆராய்ச்சி பண்ணி ஏதாவது கண்டுபிடிக்க முடியுமான்னு பார்ப்போம் அப்படின்னு மாஸ்டர் சொல்றாங்க. ஹீரோவும் சரின்னு சொல்லிட்டு இப்போ ஹீரோ ஹீரோயின் வெளியே வராங்க. ஆப்போசிட்ல ஹில்னா வந்து நிற்கிறா. அம்மா நீ எதையும் என்கிட்ட மறைக்கிறியே அப்படின்னு ஹீரோட்ட கேட்குறா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிளம்பி போயிடுறான் ஹீரோயினை கூட்டிட்டு. இப்போ மாஸ்டர் ஹீரோ கிட்ட வந்து இந்த பாய்சன் ரொம்பவே ஸ்ட்ராங்கானது, இதுக்கான மாத்து மருந்தை கண்டுபிடிக்கணும்னா ரெண்டு மாதம் ஆகும் அப்படின்னு சொல்றாரு ஹீரோட மாஸ்டர். ரெண்டு மாதம் வரைக்கும் ஹீரோயினால் எப்படி தாக்கு பிடிக்க முடியும், நான் கண்டிப்பாக அந்த விஷயத்தை செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்கிறான். இப்போ அங்கே ஹெட் மாஸ்டர் வர்றாரு. அந்த பொண்ணு மேலே இந்த விஷத்தை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அவ கூடவே ரெண்டு சோல் மாஸ்டர் இருப்பாங்க, அவங்கள தாக்கு பிடிக்கணும், அது ரொம்பவே கஷ்டம், என்கிட்ட வேற ஒரு வழி இருக்கு, இந்த விஷத்தை கொடுத்தவன் யாரு, அவனோட வீக்னஸ் என்னன்னு நம்ம கண்டுபிடிச்சா நம்ம ஈஸியாக பீட் பண்ணிடலாம் அப்படின்னு அந்த மாஸ்டர் சொல்றாரு. மறுநாள் காலையிலேயே எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அந்த நட்சத்திர காட்டுக்கு வர்றாங்க. அவ்வளோ தூரம் நடந்து வந்தோன்னா எல்லாருமே ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மாஸ்டர் முசுக்கியை பார்த்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். நானா அப்படின்னு முசுக்கி கேட்க, ஆமாம் நீ தாண்டா, இது வரைக்கும் உன்னோட சோல் மார்ஷியல் சோலை நீ வெளியே காமிச்சதே இல்லை, இப்போ எல்லாருக்கும் காமின்னு சொன்னதும் சரி அப்படின்னு முசுக்கியும் அவனோட சோலை காமிக்கிறான். முசுக்கியோட சொல்கிறீங்க என்ன அப்படின்னா சாப்பாடு தான். அவன்கிட்ட ஒரு டிஃபன் பாக்ஸ் இருக்கும், அதுக்குள்ளேருந்து சாப்பாடு எடுத்து அவன் மற்றவங்களுக்கு தரும்போது அது மூலமாக மற்றவங்க கிட்ட இருந்து எல்லா உடல் உடல் பிரச்சனையும் சரியாகி அவங்க ரொம்ப தெம்பாக இருப்பாங்க. இப்போ எல்லாருக்கும் அவன் ஏதோ ஃபுட் எடுத்து கொடுத்துட்டு, இதனால தான் என்னோட சோல் பவரை நான் வெளியே காமிச்சிக்கிறது இல்லை, எல்லாரும் என்ன கிண்டல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறான். இது ஒன்றும் அவ்வளோ வந்து தப்பான பவர்லாம் இல்லையே. இப்போ ஹிலினா என்ன கேட்குறான்னா, நீ என்னோட சோல் ஹாலில் வந்து சேர்ந்துக்கிறியான்னு கேட்குறா. இல்லை இல்லை எனக்கு அதிலலாம் விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லி முசுகி சொல்லிடுறான். அதே நேரத்தில் ஹீரோ கூட ஒரு சிலந்தி சண்டை போட்டுச்சு இல்லையா, அது அங்கே ஹீரோவை பழி வாங்க வருது. இப்போ ஹீரோ அவனோட மாஸ்டர் கிட்ட மனுஷன் மூஞ்சி கொண்ட சிலந்தியை நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்குறான். ஆமாம் பார்த்துருக்கேன், ஏன் கேட்குற அப்படின்னு மாஸ்டர் கேட்கும்போது, நான் என்னோட ஊரில் இருக்கும்போது ஒரு டைம் அந்த சிலந்தி கூட சண்டை போட்டிருக்கேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். என்ன சொல்கிற அப்படின்னு, அந்த சிலந்தி இங்கே வர வாய்ப்பு இருக்குது, ஏன்னா இந்த காட்டுக்குள்ளே பழி வாங்கணும்னு நினைக்கிற எல்லா மிருகங்களும் இருக்கும் அப்படின்னு மாஸ்டர் சொல்கிறாரு. எல்லாருமே முசுக்கிக்கான ஒரு சக்தி சொல்றீங்க தேடி தான் அங்கே வந்திருப்பாங்க. இப்போ ஹீரோவோட மாஸ்டர் அவரோட அந்த நாய்க்குட்டியை வர வைக்கிறாரு. அந்த நாய்க்குட்டி சூயின் தான் இங்கே இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. உடனே அவரை தேடி மாஸ்டர் கிளம்புறாரு. இப்போ அந்த இடத்துல டிராகன் ஷேப்ல இருக்கிற ஒரு பாம்பு வருது. இதை பார்த்ததும் மாஸ்டர் சொல்றாரு, இதுதான் முசுக்கிக்கான கரெக்டான சொல்றீங்க, இதெல்லாம் அட்டாக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அட்டாக் பண்றாங்க. எல்லாரும் அட்டாக் பண்றாங்க, ஆனால் தப்பிச்சுட்டே இருக்கு. இப்போ இந்த இளவரசி என்ன பண்றான்னா, அவகிட்ட தான் ஒருத்தர் ஸ்பீடா ஓட வைக்கிற பவர் இருக்கும் இல்லையா, அது டைமோ கொடுக்குறா. இப்போ டைமோ கரெக்டா அந்த டிராகனை வீழ்த்திடுறான். இப்போ ஹெட் மாஸ்டர் டிராகன் கிட்ட வந்துட்டு இது மயக்கமா இருக்கு, சீக்கிரம் வந்து கொல்லுடா அப்படின்னு மிசுகி சொல்றாரு. அந்த டைம்ல அங்க ஒரு பாட்டி வருது. இது என்னோட இறை, இதை நீங்க யாரும் தொடக்கூடாது அப்படின்னு சொல்லுது. இதை நாங்க தானே அடிச்சு வீழ்த்திருக்கோம், அப்புறம் நீ ஏன் சொல்ற அப்படிங்கிற மாதிரி மாஸ்டர் கேட்குறாரு. இப்போ அப்படியே கட் பண்ணி சூயின்தாவை காமிக்கிறாங்க. அவர் ஒரு கருப்பு புகை கூட பேசிட்டு இருக்காரு. என்ன சூயின்தா, உன்னை ரொம்ப பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருப்பு புகை சூயின்தாவை கொன்றுது. இதை ஹெட்மா அதாவது ஹீரோவோட மாஸ்டரும் ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு அவரோட நாய்க்குட்டி கிட்ட அந்த புகையை ஃபாலோ பண்ணிட்டு போக சொல்றாரு. இந்த கருப்பு புகை நேராக ஒரு பெரிய அசுர டிராகனை போய் மீட் பண்ணி நீ எனக்கு உதவி பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. நீங்களாம் ரொம்ப கெட்டவங்க, நான் உங்களுக்கு உதவி பண்ண மாட்டேன் அப்படின்னு அந்த டிராகன் சொல்லுது. அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத அடுத்த பகுதியில் பார்க்கலாம். பாய்.